முள்ளங்கி சட்னி. சரிங்களா? நீங்கள் முள்ளங்கி வந்து சாம்பாருக்கு கண்டிப்பாக வாங்குவீங்க. அதில் வந்து ஒரு முள்ளங்கி எச்சா வாங்கிக்கோங்க. சட்னி செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சிலருக்கு வந்து சாம்பாரில் முள்ளங்கி போட்டால் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வந்து நம்ம சட்னியாக செஞ்சுருவோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து அதுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சரிங்களா? நான் வந்து ஒரே ஒரு முள்ளங்கி, சின்ன முள்ளங்கி வச்சு தான் செய்கிறேன். அதனால வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து போடணும். இருங்க, இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். சரிங்களா? உளுந்து வந்து நீங்கள் வெள்ளை உளுந்து போடணுங்கிறது இல்லை, கருப்பு உளுந்து போட்டாலும் போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அது வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து தான் நான் போடுறேன். ஸோ கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். சில்வர் வடை சட்டிங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் அடி பிடிச்சிக்கும் கறியீரு. அதனால் கம்மியாக வச்சே வறுப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துங்க கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 பிஞ்ச் வர அளவுக்கு. சரிங்களா? போட்டுட்டு ஒரே ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. என்னோடய மிளகா ரொம்ப ரொம்ப காரம் அடிக்கும். அதனால் ஒரு வரமிளகா போட்டால் போதும். நல்லா வறுபடட்டும். நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு 20-25 வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறது உடம்புக்கு நல்லது. ஸோ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் தான் போடுவீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கோங்க. ஓகே, அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம். யாரையுமே காணோம். ஒரே ஒருத்தர் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
முள்ளங்கி சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பொடுசுகளுக்கெல்லாம் இந்த முள்ளங்கி வந்து சிலருக்கெல்லாம் பிடிக்காது. ஐயோ முள்ளங்கியா சாம்பாரா வேண்டாம் அப்படின்ட்டு ஓடிடுவாங்க. ஸோ சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்கோ. சரிங்களா? இது நல்லா வணங்கட்டுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடணும். சரிங்களா? நல்லா வணங்கிட்டே இருங்க. உப்பு போட்டுக்கலாம், கல் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போடுறேன். நல்லா இந்த டைமுக்கு பிஸியாட்டாக்குது, யாரையுமே காணோம். பரவாயில்ல, லைவாக போடுவோம். ஓகேங்களா? ஓரளவுக்கு வணங்கினோடனேயுமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து முள்ளங்கி போட்டுடலாம். நான் ஒரு சின்ன முள்ளங்கியாக ஒன்றே ஒன்று இருந்தது, அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையே போட்டுக்கிறோம். சரிங்களா? இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் எண்ணெய் பத்தலையாட்டாக்குது, அதனால் ஊற்றிக்கலாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா சில்வர் வடச்சட்டிங்கனால சீக்கிரம் கருகிருது அடியில். எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலுமே கருகிரும். அதனால் முள்ளங்கி போட்டு நல்லா வணக்கிடலாம். ஒரு பல் பூண்டு மட்டும் போடணுங்க. பூண்டு வச்சு வணக்கிக்கலாம். போட்டாச்சுங்க. வெந்தால் மட்டும் போதும். இப்போ கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம் அடுப்பை. வேகட்டும். வேகட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் மட்டும் வேகும். கொஞ்சமாக இருந்தால் போதும். அதனால் கொஞ்சம் சிறுவி வச்சிடலாம் நாம. சரிங்களா? சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டால் போதும். முள்ளங்கி வந்து நல்லா வேக தெரியும். தேங்காய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வேகாது.
வெந்துட்டு இருக்கட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுக்கலாம் நாம். சரிங்களா? தேங்காய் மட்டும் போட்டோம்னா வெந்ததுக்கு அப்புறம் தான் போடணும். அடுப்புள்ள பார்த்துட்டிங்கன்னா என்னோட ட்ரெஸ்ஸு, சரிங்களா? ட்ரெஸ்ஸு என்னோடய புட்டிக்கில் நான் தைச்ச ஃப்ராக்கு தான் இது. சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஃபேப்ரிக் இன்னும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் ஃப்ராக்காக வேணாலும் தைச்சிக்கலாம், டாப் வேணாலும் சொல்லுங்கள், தைச்சிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்குறேன் யூடியூப்பில். நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணலாம், இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? வேகிட்டு இருங்க. வெந்தால் தான் நம்ம அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். சரிங்களா? யாரையுமே காணோம் லைவில். பஃப் ஷீடு தான் வச்சுருக்கிறேன் நான். இதுக்கு துணி ரொம்ப சூப்பராக இருக்கும். அயன் பண்ணவே தேவையில்லை, நம்ம எங்கே வேணால் போட்டு போய்க்கலாம். சரிங்களா? ஃபுல் ஃப்ராக் தான், ஃபுல் லென்த்து தான் தைச்சிருக்கிறேன் நான். சரிங்களா? ஷோ யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? என்ன சைஸுன்னு சொல்லிட்டீங்கன்னா மட்டும் போதும், நான் தைச்சி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? என்னப்பா அந்த டைமுக்கு எல்லோரும் என்ன லஞ்சுக்காக போயிட்டீங்க? யாரையுமே காணும், my dear ஃப்ரெண்ட்ஸையும் காணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் 6-7 நிமிஷமாச்சும் இந்த முள்ளங்கி நல்லா வணங்கணும். சரிங்களா? அந்த ஸ்மெல் போய் வணங்குச்சுன்னா தான் நல்லாயிருக்கும்.
காலையிலேயே லஞ்செல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாச்சு. ஒரே ஒரு முள்ளங்கி இருந்தது. மத்தியானத்துக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. அதனால் சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு முள்ளங்கி சட்னிக்கு வந்தாச்சுங்கோ. சரிங்களா? உலகமே ஃபோன் தாயான்னு நோண்டுவீங்க, ஆனால் யாரையுமே லைவ்ல காணுமே. ஒரு வேலைன்ற லைவ் யாருக்கு காட்டலையோ இருக்கலாம். பரவாயில்ல, லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட சொல்லுங்கள். யாரெல்லாம் முள்ளங்கி சட்னி இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறீங்க, சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே ஓகேங்களா? வெந்திருக்கும். உப்பும் போட்டாச்சு. கொஞ்சம் வணங்கிச்சுன்னா நம்ம தேங்காய் புளி கொஞ்சமாக போடணும். எந்த அளவுக்கு கம்மியாக போடுறோமோ அந்த அளவுக்கு ஓகே. ஹாய் உமா, ஹாய். ஒரே ஒருத்தர் தான் பார்த்துருக்குறீங்க. எந்த லைவ் போட்டாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுற ஒரே ஆள் நீங்கள் தான். அவ்வளோதாங்க, முள்ளங்கி வெந்து விட்டது. ஓகேங்களா? தேங்காய் போட்டுக்கலாம். சரிங்க. தேங்காய் வந்து கரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக போட்டாவே போதும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இருங்க, ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் நமக்கு டீ தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புளி நல்ல புளியாக இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே போட்டுக்கலாம்.
ரொம்ப காரம் அதிகமாக நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா மிளகாய் நிறைய வச்சுக்கோங்க. ஒன்றோ ரெண்டோ காய்க்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. என்னோடது ஒரு மிளகாயே பயங்கரமாக காரம் அடிக்கும். அப்புறம் முள்ளங்கி ஒரே ஒரு முள்ளங்கியா, அதனால் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். சரிங்களா? ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஆறுட்டு ஆறுறக்குள்ளே என்னோடய ஃப்ராக் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிடுங்க. யாருக்காவது வேண்டுமானாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், தைச்சிடலாம். ஓகே, ஃபேப்ரிக் இருக்குது, நல்லா போயிட்டுருக்குது இந்த ஃபேப்ரிக்கு. க்ரீன் காட்டன் ஸ்ட்ரைப்ஸ் வரும், இதில் நேவியும் ஒயிட்டும் ஸ்ட்ரைப்ஸ் வரும். யாருக்காவது பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், தைச்சிடலாம். ஆஃபர் தான். சிங்கிள் எடுத்திங்கன்னா 800, ரெண்டு எடுத்தால் 1200. சரிங்களா? ரெண்டு வந்து சிலர் கேள்வி கேட்குறீங்க, ரெண்டு வந்து இதுலேயே எடுக்கணும். இல்லை, எனக்கு என்னோடய பேஜில் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் போட்டிருக்கிறேன், ப்ளஸ் வந்து இன்ஸ்டாலையும் போட்டிருக்கிறேன். என்னென்ன கலர் வேணுமோ நீங்கள் அதையே சூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ சொன்னீங்கன்னா தைச்சி கொடுத்துருவேன். ஃப்ராக் வந்து ரெண்டு எடுத்தால் 1200. ஓகேங்களா? நீங்கள் அது என்ன கலர் என்ன இது வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபுல் ஃப்ராக்கு தான். சைஸு வந்து எனக்கு ஃப்ளோர் லென்த்து வந்து கீழே ரொம்ப மேலே இருக்கணும் அப்படின்னாலும் ஓகே, எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். சரிங்களா? முள்ளங்கி ஆறிட்டும், அதுக்கப்புறம் முள்ளங்கி சட்னியாக அரைச்சிடலாம் நாம். சரிங்களா? ஓகே, எல்லோரும் சாப்பிட்ற நேரத்துக்கு தான் நாங்கள் செய்கிறோம் சட்னி. என்ன பண்ணுறது, லேட்டாக தான் சாப்பிடுவோம். ஆறிட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்க. நான் இப்போவே அரைக்க போகிறேன்.
ஓகேங்களா? அவ்வளோதான். சட்னி மணக்கியாச்சு. அரைச்சோம்னா ரெடி ஆயிரும். எப்பவுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைக்கிறது தான் நல்லது. ஜார் ஒயிடு என்ன பண்ணுறது, அரைச்சிக்கலாம் இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் முள்ளங்கி சட்னி. சரிங்களா? இருங்க, அரைச்சிட்டு வாரேன். ஆற சொல்லி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சாப்பாட்டுக்கு சுடு சாப்பாடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப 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 நைஸாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சரிங்க, கொஞ்சம் இருந்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு தொட்டா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அரைச்சாச்சு. நாம வாங்க தனியாக எடுத்து வச்சுருவோம். பாருங்க எப்படி இருக்குது. அருமையான சட்னி இருக்குதா? எல்லாமே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா மட்டும் போதும், செம்மையாக இருக்குது. சுடு சாப்பாடு வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகேங்க, சட்னி ரெடி, சாப்பிடலாம். யாராச்சும் லைவுக்கு வராதவங்க வேணும்னா நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you.